அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்லாஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அளவிலா கருணையாளன் நிகரில்லா அன்புடையவன் அல்லாஹ்வின் பேரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். அன்புக்குரிய எனது அருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, ரமலானுடைய மாதம் வருகிற போது அதையொட்டி எழுகின்ற மிகப்பெரிய ஒரு விவாதம்தான் பிறை பற்றிய கருத்து வேறுபாடுகள். பிறை சம்பந்தமான கருத்து வேறுபாடுகளை பொறுத்தவரையில் சலஃப் அறிஞர்கள் அதை எப்படி பார்த்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த ராஜிஹ் மர்ஜுஹ் என்கிற விஷயமாக பார்க்கப்பட வேண்டிய ஒன்று. ஒன்று உறுதியான கருத்து, இன்னொன்று உறுதிக்கு நெருக்கமான கருத்து என்கிற அடிப்படையில் ஒரு கருத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களுக்கு 2 கூலி என்றும் இன்னொரு கருத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களுக்கு ஒரு கூலி என்றும், இதில் இரண்டுமே கூலிக்குரிய விஷயமாக பார்க்கப்படுகின்ற கருத்து வேறுபாடாகத்தான் இது நாள் வரையிலும் இந்த விஷயத்தை பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏனென்றால் பிறை சம்பந்தமாக வருகின்ற ஆதாரங்கள் அனைத்தும் பொதுவானது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய செய்தி, சூமுல் ருயத்தி வஃப்திருல் ருயத்தி, பிறை பார்த்து நீங்கள் நோன்பு வையுங்கள், பிறை பார்த்து நோன்பு விடுங்கள். ஃபைன் கும்மி அலைக்கும் ஃபக்மில் இத்தத்த சலாசீன், பிறை மூட்டமாக பிறை தென்படாத நிலை இருந்தது என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்யுங்க, மாதத்தை 30ஆக பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே ரமலானை பற்றி சொல்லுகிற போது, ஷஹர் ரமலான் அல்லதி உன்சில ஃபீல் குர்ஆன் ஹுதல் லின்னாஸ் வ பைனாத் மினல் ஹுதா வல் ஃபுர்கான் ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹர ஃபல்யசும். ரமலான் மாதம் எத்தகையது என்று சொன்னால் அதில் தான் அல் குர்ஆன் அருளப்பட்டது. மனிதர்களுக்கு நேர் வழிகாட்டியாக, சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்தறியக்கூடியதாக, மனிதர்களுக்கு நேரான வழியை காண்பிக்கக்கூடியதாக அல் குர்ஆன் இருந்து கொண்டிருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, அந்த மாதத்தை ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹர, அந்த மாதத்தில் யார் உங்களில் ஊரில் இருந்து கொண்டிருக்கிறாரோ, பயணத்தில் இல்லாமல் நோயாளியாக இல்லாமல் யார் இருக்கிறார்களோ அவர்கள் நோன்பு நோற்கட்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இப்போ இந்த கட்டளையின் அடிப்படையிலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையின் அடிப்படையிலும் பிறை பார்த்தல் என்பது இந்த நோன்பை நாம் அறிந்து கொள்வதற்கும் அடைந்து கொள்வதற்குமான ஒரு வழி. அதன் அடிப்படையில் பிறையை தீர்மானிப்பதற்கு, நோன்பை தீர்மானிப்பதற்கு பிறை பார்ப்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தந்திருக்கின்ற வழிகாட்டுதல். இந்த வழிகாட்டுதலை எல்லா காலத்திலும் எப்படி நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது என்று கேட்டால், ஒன்று, நாம் நேரடியாக பிறை பார்க்க வேண்டும். இல்லாவிட்டால் நமக்கு பிறை பார்த்த தகவல் கிடைக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை குறித்து சொல்லும்போது, ஃபைன் ஷஹித ஷாஹிதானி ஃபசூமு வஃப்திரு, இரண்டு சாட்சிகள் உங்களுக்கு சாட்சி சொன்னார்கள் ஆனால் அந்த சாட்சியத்தை அடிப்படையாக கொண்டு நீங்கள் நோன்பு நோருங்கள், நோன்பு விடுங்கள் என்று சொன்னார்கள்.
அப்போ இதன் அடிப்படையில் பிறை பார்த்தல் என்பது ஒன்று நேரடியாக பார்க்க வேண்டும், இரண்டாவது பார்த்த செய்தி நம்மிடத்தில் கிடைக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய வாழ்க்கையில் பல சந்தர்ப்பங்களில் பிறை பார்த்த தகவலை சஹாபாக்கள் சொல்லியிருக்கிறார்கள். இப்னு உமர் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி இருக்கிறது, அதே போன்று பயணக்கூட்டம் வந்து சொன்ன செய்தி இருக்கிறது. இப்படி பல்வேறு செய்திகள் அல்லாஹ்வின் தூதரிடத்திலே பிறை பார்த்தவர்கள் தகவலை தெரிவித்து அந்த தகவலின் அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறையை தீர்மானித்திருக்கிறார்கள். அப்போ இதன் அடிப்படையில் மார்க்கத்தில் பிறையை நிர்ணயம் செய்வதற்கு இரண்டு வழிகள் இருந்து கொண்டிருக்கிறது. ஒன்று நேரடியாக பார்த்தல், இன்னொன்று அந்த பார்த்தவர்களுடைய சாட்சியத்தை ஏற்றுக்கொள்ளுதல். இப்படி இரண்டு வழிமுறைகள் காலங்காலமாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ இதில் எந்த அடிப்படையில் செயல்பட வேண்டும் என்று சொன்னால் இரண்டுமே ஏற்றுக்கொண்டு செயல்பட வேண்டிய விஷயங்கள் தான். ஆனால் இப்போது நமக்கு மத்தியில் இருந்து கொண்டிருக்கிற கருத்து வேறுபாடுக்கான காரணம் என்ன என்று கேட்டால், அந்த பிறை பார்த்தல் என்கிற அந்த விஷயத்தை எதுவரையிலும் நாம் தீர்மானித்துக் கொள்வது, நமக்கென்ற எல்லை எது என்கிற அடிப்படையில் குரைப் ரஹ்மத்துல்லாஹியுடைய சம்பவம் சஹி முஸ்லிம் இடம்பெற்றிருக்கின்ற ஒரு செய்தி. இப்னு அப்பாஸ் அல்லாஹ் அவர்களிடத்தில் அவர் என்ன செஞ்சாங்க, முஆவியா ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வை எடுத்து வைத்துக்கொண்டு உள்ளூர் பிறை என்கிற நிலைப்பாடு, லோக்கல் பிறை என்கிற ஒரு நிலைப்பாட்டை, தத்தமது பகுதி தத்தமது பிறை என்கிற நிலைப்பாட்டை எல்லாம் சிலர் என்ன செய்கிறாங்க, முன்வைக்கிறார்கள். அதில் இந்த செய்தியைத்தான் அதற்கு பிரதானமான ஆதாரமாக கொண்டு வரப்படுகிறது. இந்த ஆதாரம் ஏற்புடையதா என்று கேட்டால் இங்கிருந்து தான் நமக்கு கருத்து வேறுபாடே தோன்றுகிறது. இந்த ஆதாரம் இல்லாவிட்டால் கருத்து வேறுபாடே இல்லை என்ற அளவிற்கு இருந்து கொண்டிருக்கிற நிலையில் இந்த செய்தி ஒன்றை மட்டுமே வைத்துக்கொண்டு உள்ளூர் பிறைதான் சரி என்று வாதிடக்கூடியவர்கள், அதுதான் சரியான நிலைப்பாடு, மார்க்கத்திற்கு ஒத்த நிலைப்பாடு, அதற்கு மாற்றமான ஒரு நிலைப்பாடு இல்லவே இல்லை, அப்படி ஒரு நிலைப்பாடு எடுத்துக்கொள்வது தவறானது என்றெல்லாம் சிலர் என்ன செய்கிறாங்க, வாதம் வைக்கிறாங்க. இது நாள் வரைக்கும் இருந்த மன்ஹஜ் சலஃபி புரிந்து கொண்ட சரியான கொள்கையில் இருக்கக்கூடிய அறிஞர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, இரண்டு கருத்தும் இருக்கிறது. நம்ம ஆரம்பத்தில் சொன்னதை போன்று ஒன்று அதில் ராஜிஹான கருத்து, மிகவும் உறுதியான வலுவான கருத்து, இன்னொன்று வலு குன்றிய, அதாவது ஆதாரத்திற்கு மிகவும் நெருக்கமான கருத்தாக இருக்கின்றது ஒன்று என்று சொன்னால் அதற்கு கொஞ்சம் குறைந்த தன்மையில் ஆதாரமுடையதாக இருந்து கொண்டிருக்கிற மர்ஜுஹான வலு இழந்த ஒரு கருத்து ஒன்று இருக்கிறது என்கிற நிலைப்பாட்டை தான் கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்போது என்ன செய்கிறாங்க, முற்றிலும் அது கூடவே கூடாது என்கிற ஒரு கருத்து இதிலே முன்வைக்கப்படுகிறது. அப்போ அந்த ஒரு விஷயத்தை குறித்து தான் நம்ம நினைக்கிறோம், இந்த காணொலியின் வாயிலாக நம்ம அதற்கு விளக்கம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இப்போது நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன, குரைப் ரஹ்மத்துல்லாஹியுடைய சம்பவத்தை ஒட்டி கொண்டுதான் இந்த ஒவ்வொரு பகுதிக்கும் லிகுல்லி பலதின் ருயா என்கிற கருத்தை, அதாவது ஒவ்வொரு ஊரார்களும் அவருடைய ஊரில் பார்க்கப்படுகிற பிறை அடிப்படையாக கொண்டு செயல்பட வேண்டும் என்கிற கருத்தை முன்வைக்கிறார்கள். இதில் இந்த இரண்டு நிலைப்பாட்டில் எது பெரும்பான்மை அறிஞர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிற நிலைப்பாடு என்று நாமும் நம்மோடு மாற்றுக் கருத்தில் இருக்கக்கூடியவர்களும் சொல்லக்கூடிய கருத்து என்ன, பெரும்பான்மை அறிஞர்கள் உலகத்திற்கு ஒரு பிறை என்கிற நிலைப்பாட்டில் தான் இருக்கிறார்கள் என்பதாம். ஏனென்றால் இந்த விஷயத்தில், இந்த மசலாவில் சஹாபாக்குடைய காலம் தொட்டு பல காலகட்டங்களில் இருந்த அறிஞர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு பிறை என்கிற கருத்தை ஏற்றுக்கொள்ளாமல் எல்லோருக்கும் ஒரு பிறை என்கிற கருத்தை தான் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இப்போது உள்ளூர் பிறை என்கிற வாதத்தை வைக்கக்கூடியவர்கள் அவருடைய வாதத்திற்கு வலுவூட்டக்கூடிய ஒரு செய்தியாக இதை கொண்டு வந்து வைத்துவிட்டு என்ன சொல்றாங்க, இங்கே இருக்கக்கூடிய தலைமை எதை சொல்லுகிறதோ, காதி எதை சொல்லுகிறார்களோ அதை கேட்க வேண்டும் என்கிற வாதத்தை முன்வைக்கிறார்கள். இவரிடத்தில் நம்ம கேட்கிறோம், அந்த செய்தி முஆவியா ரலியல்லாஹு ஆட்சி காலத்தில் நடந்தது. அப்போ ஹலீஃபா யாரங்க? முஆவியா ரலியல்லாஹு அவர்கள். முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் ஹலீஃபாவாக ஒரு செய்தியை டிக்ளேர் பண்ணிவிட்டார் என்று சொன்னால் அது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் கேட்கணும் என்பதுதான் நிலைப்பாடு என்று சொன்னால், அப்போ அது வந்து அந்த நிலைப்பாட்டை நீங்கள் எடுத்து வைத்துக்கொண்டு அதற்கு மாற்றமான ஒரு கருத்தை முன்வைக்கிற போது இது வந்து இந்த செய்தியிலே கோளாறு இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். ஏனென்றால் இந்த செய்தியை பொறுத்தவரையில் இதில் இரண்டு விதமான கோளாறு இருக்கிறது. முதலாவது, இந்த செய்தி அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர்களில் ஒருவரான இஸ்மாயில் பின் ஜாஃபர் பின் அபி கசீர் அல் மதினி என்பவர், இவரை பொறுத்தவரையில் இவர் நம்பிக்கையானவர், உறுதியானவர் என்று சொன்னாலும் இவரிடத்தில் தவறுகள் இருந்து கொண்டிருக்கிறது என்கிற கருத்தை பல்வேறு அறிஞர்கள், இமாம் இப்னு மயின் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் போன்ற அறிஞர்கள் சொல்கிறார்கள். சிக்கத்துன் மஅமுன் கலீலுல் ஹத்ஐ, இவர் நம்பகமானவர், உறுதியானவர், ஆனாலும் கூட சிறிய தவறுக்குட்பட்டவர் என்று இவரை குறித்து விமர்சிக்கிறார்கள். அதன் அடிப்படையில் இவருடைய இந்த அறிவிப்பு சந்தேகத்திற்கிடமானது என்கிற ஒரு கருத்து இந்த ஹதீஸை குறித்த விமர்சனத்தில் முன்வைக்கப்படுகிறது. இரண்டாவது ஒரு கருத்து, இந்த அறிவிப்பாளர்களில் வருகின்ற முஹம்மது பின் அபி ஹர்மலா என்று சொல்லக்கூடிய அல் மதினி என்று சொல்லக்கூடிய அறிவிப்பாளர், இவரை குறித்து லையினுல் ஹதீஸ், இவர் ஹதீஸ் துறையில் மிகவும் லேசானவர், அதாவது இவர் ஒன்றும் பிரபலமான உறுதியான ஒரு அறிவிப்பாளர் அல்ல, நம்பகமானவர் என்பதில் மாற்று கருத்தில்லை என்று சொன்னாலும் கூட இவரை நம்பகமானவர்கள் என்று சொல்லக்கூடிய அறிஞர்கள் இமாம் நசை ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், இப்னு ஹிப்பான் போன்றவர்கள் தான் அதிகமாக இவர்களுக்கு உறுதியானவர்கள் என்கிற சான்றை வழங்கியிருக்கிறார்கள். ஆனாலும் கூட இவரிடத்திலும் தவறுகள் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஹதீஸ் அந்த அடிப்படையில் தவறுக்கும் விமர்சனத்திற்கும் உரிய ஒரு செய்தி. முதலில் இது ஹதீஸ் அல்ல, இந்த அறிவிப்பை பொறுத்தவரையில் இதில் ஒரு குறை இருந்து கொண்டிருக்கிறது என்கிற செய்தியும் இதில் இருந்து கொண்டிருக்கிறது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு குறையுடைய ஒரு செய்தியை வைத்துக் கொண்டுதான் உள்ளூர் பிறை என்கிற ஒரு வாதத்தை பெரும்பான்மையினர்கள் நிலைநாட்ட முயற்சிக்கிறார்கள் என்பது இங்கே நாம் இந்த வாதத்தில் இருந்து கொண்டிருக்கிற மிகப்பெரிய ஒரு பலவீனத்தை சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம் என்கிற அடிப்படையில் தான் இந்த அறிவிப்பை குறித்து நம்ம பேசிக் கொண்டிருக்கிறோம். அதை தாண்டி இதை விட கூடுதலான செய்தி என்னன்னு சொன்னால், ஒருவேளை நீங்கள் சொல்லக்கூடிய வாதத்தின் அடிப்படையில் நாம் ஒரு ஊரில் இருக்கிறோம், ஒரு தலைமையில் இருக்கிறோம் என்று சொன்னால் அந்த தலைமைக்கு கட்டுப்பட வேண்டும் என்று சொன்னால் ஹலீஃபா இருந்து விட்டால் இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் போன்ற அறிஞர்களிடத்தில் உறுதியான ஒரு நிலைப்பாடு என்ன சொன்னால், ஒரு ஹலீஃபாவிற்கு கீழே இருந்தால் எந்த நாட்டில் பிறை தென்பட்டாலும் அதன் அடிப்படையில் ஒட்டுமொத்த முஸ்லீம் உம்மாவிற்குமான பிறை. இதா சபத்த ருயத்து ஃபி பலதின் ஃபி கத்தர் மின் அல் அக்தாரி வஜப அலா சாயிர் அல் அக்தார்.
ஏதாவது ஒரு ஊரில் பிறை தென்பட்டு விட்டது என்கிற செய்தி உறுதியாகிவிட்டது என்று சொன்னால் ஏனைய நாடுகளுக்கும் அந்த பிறை அதன் அடிப்படையில் கடமையாகி விடும் என்று என்ன செய்றாங்க ஒட்டுமொத்த அறிஞர்களில் இந்த மூன்று ஃபுக்கஹாக்களும் சொல்லுகின்ற கருத்து, இந்த மூன்று ஃபுக்கஹாக்களையும் சார்ந்தவர்கள் சொல்லுகின்ற கருத்து இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக இந்த குறைபுடைய சம்பவத்தை எடுத்துக்கொண்டால் அது அறிஞர்களால் எப்படி அணுகப்பட்டிருக்கிறது என்று கேட்டால் இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி அவர்கள் அதை குறித்து சொல்லுகிற போது அதற்கு பல இஹ்திமாலாத்துகளை சொல்லுகிறார்கள். எந்த அடிப்படையில் இந்த அறிவிப்பை குரைப் ரஹ்மத்துல்லாஹுடைய கூற்றை இப்னு அப்பாஸ் அவர்கள் மறுத்தார்கள் என்று சொன்னால், அவர் ரமலானுடைய பிந்திய பகுதியில் வந்திருக்கிறார். பிந்திய பகுதியில் வந்து சாட்சி சொல்வதாக இருந்தால் அதற்கு இரண்டு சாட்சி தேவை இருக்கிறது, ஒரு சாட்சியம் என்பதனால் ஏற்க மறுத்து விட்டார் என்றும் ஒரு வாதம் அதற்கு சொல்லுகிறார்கள். இரண்டாவது ஒரு காரணத்தை சொல்லுகிற போது என்ன சொல்லுகிறார், அவர் ரமலானுடைய நடுவில் இருந்து கொண்டிருக்கிறார், ரமலான் முடிக்கவில்லை, ஆரம்பத்திலும் இல்லை, அப்படியானால் அவருடைய அறிவிப்பை பொறுத்தவரையில் அவர் அதை செயல்படுத்துவதற்கான எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை என்கிற காரணத்தினால் அந்த கூற்றை அவர் என்ன செஞ்சிருக்கிறார், மறுத்திருக்கிறார் என்று சொல்லுகிறார். இதற்கு மேலாக இமாம் ஷவுகானி அஹ்மத் அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த அறிவிப்பிலே ஹாக்கதா அமர்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் கூறக்கூடிய அந்த கூற்று இவ்வாறு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு கற்றுத்தந்தார்கள் என்பது இரண்டு விதமாக அதை புரிந்து கொள்ள முடியும். ஒன்று, அது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹுடைய தனிப்பட்ட இஜ்திஹாதாக நாம் கொள்ள வேண்டும், அப்படியானால் அதை நாம் நடைமுறைப்படுத்த தேவையில்லை என்கிற வாதத்தை இமாம் ஷவுகானி அஹ்மத் அவர்கள் முன்வைக்கிறார்கள். இரண்டாவது ஒரு கருத்தை சொல்கிறார்கள், அந்த இவ்வாறு தான் ஏவப்பட்டிருக்கிறது என்று எவ்வாறு என்று கேட்டால் சஹீஹ் புகாரி முஸ்லிமில் இடம்பெற்றிருக்கின்ற பிறையை பார்த்து நீங்கள் நோன்பு வையுங்கள், பிறையை பார்த்து நீங்கள் நோன்பு விடுங்கள், அல்லாவிட்டால் 30 ஆக்குங்கள் என்கிற அந்த ஹதீஸை மேற்கோள் காட்டித்தான் இப்னு அப்பாஸ் அவர்கள் இவ்வாறு தான் எங்களுக்கு கட்டளையிட்டார்கள் என்பதை தெளிவுபடுத்துகிறார்களே தவிர, மாறாக அவர்கள் சில ஒரு செய்தி தகவல் வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ளக்கூடாது, ஏற்றுக்கொள்ளாமல் நிராகரிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த சொல்லப்பட்ட செய்தி அல்ல என்று என்ன செய்றாங்க, அதற்கு இமாம் ஷவுகானி அஹ்மத் அவர்கள் விளக்கம் கொடுக்கிறார்கள். ஆக இப்படி இருக்கிற போது இந்த செய்தி இதை பொறுத்தவரையில் நம்முடைய நிலைப்பாடு என்ன சொன்னால், இது ஒரு இஜ்திஹாதிற்குரிய விஷயம். இந்த இரண்டு விதமான கருத்து வேறுபாடுகளும் இதில் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை உறுதியாக ஏற்றுக்கொண்டு அதன் அடிப்படையில் தான் இதை நாம் என்ன செய்யணும், பின்பற்றிக் கொண்டிருக்கிறோம். இதில் எது மிகச்சிறந்தது என்று பார்க்கிற போது பெரும்பான்மை ஃபுக்காக்கள் அவர்கள் கூட பலமுறை சொன்னார்கள், ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு பிறை என்பதற்கு இன்னொரு ஆதாரத்தை அவர்கள் மேற்கோள் காட்டுகிற போது சொன்னார்கள் அல்லவா, பிறை மக்கள் என்றைக்கு நோன்பு நோக்கிறார்கள் அன்றைக்கு தான் நோன்பு, அல் அசௌமு யோமு யசூமுன் நாஸ் வல் ஃபித்ரு யோமு இஃப்திரு நாஸ் என்று சொன்ன அந்த செய்தியை மேற்கோள் காட்டிவிட்டு அதற்கு விளக்கமாக இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறிய கூற்றை சொல்லுகிற போது வஃபஸ்ஸர பஅது அஹ்லில் இல்மு என்று தான் இருக்கும். அறிஞர்களில் சிலர், கல்வியாளர்களில் சிலர். ஆனால் அவர் எப்படி இந்த நமக்கு பதிலாக பரப்பப்படுகிறது சொன்னால் அனைத்து கல்வியாளர்களும் என்கிற விதத்தில் சொல்லப்படுகிறது. அப்படி அல்ல, கல்வியாளர்களில் சிலர் அந்த கருத்தை கொண்டிருக்கிறார்கள் சொன்னால் வேறு சில கல்வியாளர்கள் வேறொரு கருத்தை கொண்டிருக்கிறார்கள். இந்த ஹதீஸ் கூட எப்படி புரிய வேண்டும் என்பதை பற்றி இமாம் அல்பானி அஹ்மத் அவர்கள் சொல்லுகிற போது முஸ்லிம்களில் அனைவரும், அது ஒரு குறிப்பிட்ட பகுதியினருக்காண்டி அல்ல அப்படின்றத என்ன செய்றாங்க அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தெளிவுபடுத்தி எல்லா முஸ்லிம்களும், ஏனென்றால் அல்லாஹு தாலா சொல்லுகின்ற கட்டளை, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற கட்டளை அனைத்து முஸ்லிம்களுக்கானது. அது குறிப்பிட்ட ஒரு பகுதியினருக்கான, குறிப்பிட்ட ஒரு இனத்திற்கான, குறிப்பிட்ட ஒரு மொழியினருக்கானது அல்ல என்பதை நாம் விளங்கிக் கொண்டால் இதில் பெரும் பகுதியான ஒரு பிரச்சனை நமக்கு தீர்வுக்கு வந்துடும். அடுத்ததாக இதில் இருந்து கொண்டிருக்கிற இரண்டாவது விஷயம், முஸ்லீம்கள் இங்கே என்ன செய்கிறாங்க, ஒரு காதிக்கு கீழே இருக்கிறாங்க அப்படின்ற வாதத்தை வைத்துக்கொண்டு அந்த காதி சொல்வதை கட்டுப்படணும். அப்படி என்றால் நாம் அவரிடத்தில் கேட்குறோம், அந்த காதி சொல்லக்கூடிய அடிப்படையில் நீங்கள் நோன்பு நோற்பீர்கள், நோன்பு பெருநாளை அனுஷ்டிப்பீர்கள், ரமலான் ஹஜ்ஜி பெருநாளை கொண்டாட வேண்டும் என்றெல்லாம் வாதிடுகிறீர்கள். அதே காதியுடைய தலைமையில் ரமலானுடைய தொழுகை, ஈதுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்கு தயாரா? அதற்கு என்ன பதில் நம்மிடத்தில் இருக்கிறது என்று கேட்டால் தயார் இல்லை என்பதுதான் பதில். அதற்கு நம்ம நியாயங்களை சொல்லுவோம். அப்போ அதே அடிப்படையில் தான் இந்த விஷயத்திலும் அவர்களுடைய நிலைப்பாடு தெளிவில்லை என்பதனால தான் நாம் என்ன செய்கிறோம், சரியான அடிப்படையில் மக்கள் வணக்கம் புரிய வேண்டும், இபாதத் செய்ய வேண்டும். அறியாமை காலத்தில், இதற்கெல்லாம் முன்னோர்களிடத்தில் ஆதாரம் இருக்கான்னு கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம், அறியாமை காலத்தில் அதை பற்றிய தகவல் தெரியாத காலத்தில் அவர்கள் செய்தார்கள், அது அவர்களுக்கு குற்றம் பிடிக்கப்படுமா? கிடையாது. ஆனால் இன்றைக்கு அப்படியா? நமக்கு பகல் வெளிச்சம் போன்று இந்த செய்திகள் நமக்கு முன்னால் உறுதியான முறையில் தெரிகிறது. தெரிந்ததற்கு பிறகு நாம் என்ன செய்யணும், இல்லை அது ஆட்சியாளரை சார்ந்தது, அது அவரை சார்ந்ததை விட்டு விடுவதற்கு நமக்கு எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் நாம் அப்படி ஒரு இஸ்லாமிய அரசின் கீழும் வாழவில்லை. இஸ்லாமிய அரசாக இருந்தால் நம்ம கட்டுப்படுவது நம் மீது கடமையாகிவிட்டது என்கிற காரணத்தினால் தனிப்பட்ட முறையில் நாம் நோன்பு நோற்றுக்கொண்டு செல்வேன் அல்லது நோற்காமல் இருப்பேன் என்கிற நிலைப்பாட்டுக்கு வர முடியும். ஆனால் இங்கே அப்படியும் உள்ள ஒரு சூழலும் இல்லை என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆக இதுபோன்று நாம் பேசுவதனால் சமூகத்திலே மேலும் குழப்பங்கள் தான் மிஞ்சுமே தவிர எந்த ஒரு தெளிவிற்கும் மக்கள் வரமாட்டார்கள். காரணம் என்ன? நாம் ஒரு தரப்பு ஆதாரங்களை இருட்டடிப்பு செய்து பேசுகிறோம். நம்முடைய வாதத்தை நிலைநாட்டுவதற்காக வேண்டி இருதரப்பு ஆதாரங்களை முன்வைத்து பேசிவிட்டு அதிலே நாம் நடுநிலையான போக்கு, நாம் ஆரம்பத்தில் சொன்னதை போன்று இது ராஜிஹ் மர்ஜூஹ் என்கிற பிரச்சனைக்குரிய விஷயம் தானே தவிர இது சரி பிழை என்கிற நிலைப்பாட்டிற்குரிய விஷயம் அல்ல என்பதை புரிந்து கொண்டு நமது அறிஞர்கள் இது குறித்த கருத்துக்களை சொல்ல வேண்டும், கலந்துரையாடலுக்கு வர வேண்டும். அதல்லாமல் ஒரு பழிசாருகின்ற விதத்தில் ஒன்றை மொத்தமாக இடித்துரைக்கின்ற அல்லது படித்து பேசுகின்ற விதத்தில் நம்முடைய உரைகளும் கருத்துக்களும் இருந்துவிடக்கூடாது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக இதில் இன்னொரு விஷயத்தை நம்ம புரிந்து கொள்ளணும். இவர்கள் இந்த கருத்துக்களை சொல்வதற்கான நியாயம் என்ன என்று கேட்டால், மாஷா அல்லாஹ் நல்ல ஒரு நோக்கம் என்ன, முஸ்லீம்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரே நாளில் பெருநாள் கொண்டாட வேண்டும், ஒரே நாளில் ஈதையும் ஈதுல் அல்ஹாவையும் நம்ம அனுஷ்டிக்க வேண்டும் என்கிற ஒரு நல்ல நோக்கத்தோடு சொல்கிறார் என்று சொன்னால் மாஷா அல்லாஹ் வரவேற்கலாம். ஆனால் அதை கூட எப்படி நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், அந்த ஈதுடைய விஷயத்தில் நம்ம ஒன்றுபடுவதற்கு அதில் ஏதாவது மஸ்லஹத் இருக்குமேனால் அது குறித்து நம்ம ஆராய்ந்து கருத்து பரிமாற்றத்தை நிறைவேற்றி அதற்கு பிறகு என்ன செய்யணும், இதுக்கு ஒரு தெளிவான முடிவிற்கு வர வேண்டுமே தவிர இதுபோன்று ஒரு சாரார் செய்கின்ற ஒரு செயல்பாட்டை ஒட்டுமொத்தமாக இது வந்து பிழை, ஆதாரத்தில் இல்லாதது, மன்ஹஜ் சலஃபுக்கு உட்படாதது என்றெல்லாம் பேசுவது என்பது மன்ஹஜ் சலஃபோடு இன்னொரு சார்பான ஆதாரங்களை இருட்டடிப்பு செய்து பேசுகின்ற பேச்சுக்கள். அப்படிப்பட்ட பேச்சுக்களை நம்ம தவிர்த்து கொள்ள வேண்டும். இதனால் முஸ்லிம்களுக்கு மத்தியில், சமூகத்திற்கு மத்தியில் ஏற்கனவே இருந்து கொண்டிருக்கிற குழப்பத்தை விட கூடுதல் குழப்பம்தான் ஏற்படுகிறத தவிர எந்த தெளிவும் இதன் மூலமாக நமக்கு எட்ட முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக அவர்கள் வைக்கக்கூடிய ஆதாரங்களில் ஒவ்வொன்றிலும் விமர்சனம் இருந்து கொண்டிருக்கிறது. இதை நாம் விமர்சிக்கிற கோணத்தில் நம்ம இதை அணுகவில்லை. மாறாக மக்களுக்கு இதை பற்றி ஒரு தெளிவு வேண்டும். இந்த விஷயத்தை பொறுத்தவரையில் இதில் ஒன்று சரி இன்னொன்று பிழை என்கிற நிலைப்பாட்டில் அணுகக்கூடிய விஷயமல்ல, அணுக வேண்டிய விஷயமல்ல. அப்படி நம்முடைய முன்னோர்கள் யாரும் இதை அணுகவில்லை, முன் சென்றவர்கள் அணுகவில்லை. இப்படி அப்படி நம்ம சொல்லும்போது அவங்க ஒரு கேள்வி கேட்பாங்க, முஸ்லீம் ஆட்சியாளர்களுடைய காலத்தில் அல்லது முஸ்லீம் முன்னோர்களுடைய காலகட்டத்தில் இது போன்ற ஒரு நடைமுறை இருந்திருக்கிறதா என்று கேட்பாங்க. அது மாதிரி ஒரு நடைமுறை இல்லை என்று சொன்னால் அதற்கு இரண்டு காரணங்கள். ஒன்று, ஒட்டுமொத்தமாக முஸ்லீம்கள் ஒரு ஆட்சியின் கீழ் இருக்கிற போது அவர்கள் எல்லோருக்கும் ஒரே நாள் பெருநாள் வந்துவிடும். அதனால் அங்கே அவங்க என்ன சில இரண்டு பெருநாள் என்கிற குழப்பத்திற்கு அங்கே இடமில்லை. இரண்டாவது ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், ஒருவேளை அப்படி ஒரு ஊரில் ஒரு நாள் இன்னொரு ஊரில் இன்னொரு நாள் என்று இருந்தாலும் கூட அந்த இடத்தில் எப்படி இருந்திருக்கும் என்று சொன்னால் அந்த ஊருக்கும் இந்த ஊருக்கும் தகவல் தொடர்பு இல்லாமல் இருந்திருக்கிற காரணத்தினால் அது இருந்திருக்கும். இதற்கு உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மஸ்ரூக் ரஹ்மத்துல்லாஹுடைய சம்பவத்தை சொன்னார்கள். அதுவே நம்ம ஆதாரம் எடுத்துக்கொள்ளலாம். மக்காவில் இன்றைக்கு அரஃபாவுடைய நாளாக இருக்குமோ என்று சந்தேகித்து தான் என்ன செய்றாங்க, மஸ்ரூக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன செஞ்சாங்க, நோன்பு நோற்று கொண்டிருந்தார்கள். அதற்கு தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, என்றைக்கு நோன்பு நோற்கிறார், அப்போ மக்காவிற்கு மதீனாவுக்கு ஒன்றுதான் என்கிற கருத்து தான் அதில் வருகிறதே தவிர மக்காவுக்கு தனி, அது மக்கா அவங்க வச்சுட்டு போகிறாங்க, நமக்கு என்னப்பா இருக்கு என்று அவங்க கேட்கல. எல்லாரும் என்னைக்கு வைக்கிறாங்களோ அன்னைக்கு தான் பெருநாள், எல்லாரும் என்னைக்கு நோன்பு வைக்கிறாங்களோ அன்னைக்கு தான். அப்போ அரஃபாவும் அது மாதிரி தான் வரும் என்கிற ஒரு கருத்து தான் அதில் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படித்தான் அதை ஒரு சாரார் உலமாக்கள் புரிந்திருக்கிறார். அப்போ நீங்கள் புரிந்ததை போன்று புரியவே இல்லை என்று கேட்டால் அப்படி நம்ம மறுக்கலை, புரிந்திருக்கிறார்கள், அப்படியும் புரிந்திருக்கிறார்கள். அப்போ இதில் ராஜிஹ் மர்ஜு என்கிற விஷயத்தை தாண்டி சரி பிழை என்கிற விஷயம் இல்லவே இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். நிதானத்தோடு சில கருத்துக்களை மக்களுக்கு மத்தியில் பேசும்போது நாம் பேச வேண்டும். அதே போன்று இந்த ஒரு கருத்தில் இருக்கக்கூடியவர்களை கருத்து வேறுபாடுக்குரிய விஷயத்தில் இதில் வந்து இஜ்திஹாதி மசலா என்று இதை நம்ம அறிந்திருக்கிறோம். இஜ்திஹாதி மசலா என்று சொன்னால் கருத்து வேறுபாடுக்குரியது என்கிற அர்த்தம். அப்போ அதுபோன்று கருத்து வேறுபாடுக்குரிய விஷயத்தில் ஒருவரை பழித்து பேசுகிற அல்லது இகழ்த்தி பேசுகிற அந்த நிலை நம்மிடத்தில் இருக்கக்கூடாது என்பதை கவனத்தில் கொள்ளணும். அடுத்ததாக இறுதியாக நான் ஒன்றை சொல்லிக் கொடுக்கிறேன். இதில் பெருநாள் விஷயத்தில் முஸ்லீம்கள் ஒன்றுபடுவதனால் இந்த சமூகத்திற்கு நன்மை பயக்கும் நலவுண்டு என்கிற நிலையில் நம்ம அந்த விஷயத்தை அணுகிறோம் என்று சொன்னால் அதை பொறுத்தவரையில் அதுவும் நம்முடைய உலமாக்கள் அனைவரும் சேர்ந்து மன்ஹஜி சலஃபில் பயணிக்கக்கூடிய அத்தனை பேரும் உட்கார்ந்து அலசி அதில் இருந்து கொண்டிருக்கிற சாதகபாதங்கள் நன்மை தீமைகள் எல்லாவற்றையும் அலசி கொண்டு அதற்கு பிறகு ஒரு முடிவுக்கு வர வேண்டுமே தவிர அதல்லாமல் விமர்சன கண்ணோட்டத்தில் இது அணுக வேண்டி இதன் மூலமாக தீர்வு காணப்பட வேண்டிய விஷயம் அல்ல என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அது மட்டுமில்லாமல் அடுத்ததாக இந்த விஷயத்தை பொறுத்தவரையில் இது நாம் எவ்வளோதான் பேசினாலும் தீர்வு கிடைக்காது என்றாலும் கூட ஒரு அடிப்படையான புரிதலுக்காக வேண்டி சொல்லுகின்ற விஷயம், இதில் இரண்டு நிலைப்பாடு எல்லா காலத்திலும் இருந்து கொண்டிருக்கிறது. நடைமுறையில் இருக்கிறதா என்கிற ஒரு கேள்விக்கு தான் நம்ம இங்கே பதில் சொல்ல வேண்டியிருக்கிறது. இதை பொறுத்தவரை இதிலும் கூட நாம் ஒரு செய்தியை பார்க்கிறோம்.
இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி நிலைப்பாட்டாக சொல்லப்படுகிற ஒரு செய்தி என்னன்னு சொன்னால், ஒரு ஊரில் அவர்களுடைய ஊரில் பிறை பார்த்ததன் அடிப்படையில் 30 நாள் நோன்பு நோக்கிறார்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊரார்கள் அவர்களுடைய ஊரில் பிறை பார்த்ததன் அடிப்படையில் 29 நாளை நோக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த முதலில் 30 நோற்றவர்களுடைய செய்தி இரண்டாவது 29 நாட்கள் நோற்றவர்களுக்கு கிடைத்தால் அவர்கள் என்ன செய்யணும்? அவர்கள் மீது வஜப அலைஹிம் கலா அயோமன், ஒரு நாள் அவர்கள் அந்த நோன்பை கலா செய்வது அவர்களுக்கு வாஜிப் என்று சொல்கிறார். காரணம் என்ன? அந்த மாதத்தின் பிறை 30, எனவே அவர்களுக்கு ஒன்று தவறி போயிடுச்சு. அப்போ இதுதான் முன்னோர்களிடத்திலிருந்து கொண்டிருக்கிற நிலைப்பாடு. அதல்லாமல் உங்களுக்கு 29 எனக்கு 30 அப்படின்னு பிரித்து கொள்வதில்லை. இதில் இன்னொரு பெரிய குழப்பம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாம் தான் ஊர்களுடைய எல்லைகளை பிரித்திருக்கிறோம். இந்தியா என்பது ஒரு ஊர் அப்படி சொன்னால், ஒரு நாடு என்று சொன்னால், இந்த ஒட்டுமொத்த நாட்டுக்கும் ஒரே நாள் வருகிறதா என்று கேட்டால் கிடையாது. நமக்கு அண்டையில் இருந்து கொண்டிருக்கிற நம்முடைய தமிழ்நாடு என்கிற நாட்டு ஊருக்கு மிக அருகாமையில், கிட்டத்தட்ட கோயம்புத்தூர் என்கிற ஊருக்கு போனால் தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்குமான பார்டர் என்பது வெறும் 25-50 கிலோமீட்டரில் வந்துடும். அதே மாதிரி தான் கன்னியாகுமரி சைடில் போனாலும் இருந்து கொண்டிருக்குது. அதே போன்று கம்பம், தேனி போன்ற அந்த மாவட்டங்களிலும் இருந்து கொண்டிருக்கிறது. அங்கே இருக்கக்கூடியவங்க அந்த பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய செய்தி ஏற்றுக்கொள்ள முடியுமா என்று கேட்டால் இல்லை, அது கேரளா, இது தமிழ்நாடு என்று பிரித்து கொண்டு இங்கே என்ன செய்கிறாங்க, இதில் குழப்பம் செய்கிறாங்க. அப்போ எந்த அளவுகோலை வைத்துக்கொண்டு இவர்கள் பிறை தீர்மானிக்கிறாங்கன்னு சொன்னால், எந்த அடிப்படையில் இந்த எல்லைகள் போடப்பட்டிருக்குன்னு சொன்னால் அதில் எந்த ஒரு தெளிவும் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு நிலை சலஃபுகளிடத்தில் இருந்ததா? இல்லை. அவர் ஒரு ஆட்சியின் கீழ் இருக்கக்கூடிய, அதாவது இதை குறித்து இமாம் இப்னு மாஜிஷூன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுங்கிற போது, அது போன்று இன்னும் பல அறிஞர்கள் சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு ஹலீஃபா இருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த ஹலீஃபாவுடைய ஒட்டுமொத்த பகுதியும் ஒரே நாடுதான். அதன் அடிப்படையில் அவர் பிறை பார்த்து அறிவித்தால் அல்லது அவரிடத்தில் தகவல் உறுதியாக அதை அவர் தெரிவித்தால் ஒட்டுமொத்த நாட்டிற்கும் அதன் அடிப்படையில். அப்போ ஒருவேளை இந்த நாட்டை மொத்தமாக ஒரு ஆட்சியாளர், இஸ்லாமிய ஆட்சியாளர் ஹலீஃபா ஆளுகிறார் என்று சொன்னால் ஒரே நாள் தானே பெருநாள் வரும். அப்போ ஒரு நாள் வருவது சாத்தியமற்றது என்பது போன்ற பார்வையும் அது போன்ற விமர்சனமும் ஆரோக்கியமற்றது. அப்படி ஒரு சூழல் வந்தால் அது ஹைர் என்று ஏற்றுக்கொள்வோமே தவிர அதை நாம் குறை காணக்கூடாது. அதிலே இருந்து கொண்டிருக்கிற பிழைகளை பொறுத்தவரையில் அது நல்ல விதத்தில் கலந்து பேசி அது தீர்வு காணப்பட வேண்டிய விஷயமே தவிர அதை படித்து பேசி விமர்சனங்களை செய்யக்கூடிய ஒரு விஷயம் அல்ல என்பதை புரிந்து கொண்டு சமூகம் இது போன்ற விஷயங்களில் அதிகம் ஈடுபாடு கொள்ளாமல் இதனால் வரைக்கும் நம்முடைய ஜமியா ஒரு தெளிவான நிலைப்பாட்டில் இதனுடைய உலமாக்களுடைய வழிகாட்டுதல் அடிப்படையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இனிமேலும் இருந்து கொண்டிருக்கிற விஷயங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் தெளிவான வழிகாட்டுதல் ஜமியாவுடைய உலமாக்களிலிருந்து கிடைக்கும் என்பதை புரிந்து கொண்டு அது அந்த வழிகாட்டுதல் கிடைக்கும் போது நாம் அதை என்ன செய்வோம், ஏற்றுக்கொள்ளும். அதல்லாமல் எல்லாரும் பேசுகிற விஷயங்களை ஒரு கருத்து விவாதமாக ஆக்கி கொண்டு அதிலே நம்ம கருத்து பேசி கொண்டிருப்பது என்பது ஆரோக்கியமான ஒரு அணுகுமுறை இல்லை. குறிப்பாக ரமலானுடைய காலம் வருகிறது, அதில் எல்லா காலத்திலும் இது போன்ற சர்ச்சைகள் இருந்து கொண்டே தான் இருக்கிறது. இதற்கு முற்றுப்புள்ளி இல்லாமலே போய் கொண்டிருக்கிறது. அல்லாஹ் நாடினால் முற்றுப்புள்ளி கிடைக்கும் என்றாலும் கூட அது நாம் உலமாக்களோடு அமர்ந்து கொண்டு பேச வேண்டும். பொது வழியில் இது போன்ற விஷயங்களை விவாதித்துக் கொண்டிருப்பதில் எந்த நன்மையும் இல்லை, எந்த பிரயோஜனமும் இல்லை என்பதை புரிந்து கொண்டு அல்லாஹு தஆலா சத்தியத்தை சரியான முறையில் புரிந்து அதை பின்பற்றக்கூடிய தௌஃபீக்கினை நம் அனைவருக்கும் வழங்கட்டும் என்கிற பிரார்த்தனையோடு நான் நிறைவு செய்கிறேன். வாஹத் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.